அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல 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 நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணம் உங்களை தேடி வருங்க. நம்பிக்கையோடு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட பணத்தையும் கொடுக்கும். 24 மணி நேரமும் பணம் ஏதாவது ஒரு வழியில் வரும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி, எதிர்பார்க்காம இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த வார்த்தையை சொல்லும்போது உங்களை தேடி பணம் வந்தே தீரும். அதே போல் யாரிடமாவது கொடுத்து ஏமாந்த பணம், தவற விட்ட பணம், அதாவது ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்தீங்க அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, தடைப்பட்ட பணம் அனைத்தும் வரும். ஏமாந்த பணமும் உங்களை தேடி வரும். மொத்தத்தில் பணம் உங்களை தேடி வரணும்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் சொல்லக்கூடியது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் பணம் தேவைகள் இருக்கோ அவங்க அனைவருமே தாராளமாக சொல்லலாம். அது என்ன அந்த வார்த்தை, அதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கு பார்த்திங்கன்னா 3 விதமான மந்திர வார்த்தையை பார்க்க போகிறோம். அதாவது 3 விதமான சுவிட்ச் வேர்டு பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னா பல லட்சம் பேருங்கள் வந்து பயன்படுத்திய ஒரு அற்புதமான சுவிட்ச் வேர்டு. அதாவது சுவிட்சு போட்டால் எப்படி உடனடியாக லைட் எரியுதோ அதே போல் இந்த வார்த்தையை சொன்ன உடனே உங்களுக்கு இது பலன் தர ஆரம்பிச்சிடும். முதல்ல சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தை, அதாவது இந்த சுவிட்ச் வேர்டு வந்து நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு 8 திசைகளில் இருந்தும் பணத்தை வந்து உங்களுக்கு பெருக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. இந்த ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமாக அபரிவிதமான பணவரவு உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் உட்காந்த இடத்துல உட்காந்து கொண்டு பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் செய்கிற தொழிலை 4 மடங்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணத்தை வந்து பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. அதாவது இதை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். காலை, மாலை, இரவு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்பொழுது சொல்லலாம். குறைஞ்சது ஒரு 51 முறையாவது காலையில், மதியம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோக் துர்ணா, நோக் துர்ணா, நோக் துர்ணா, நோக் துர்ணா. இதை அப்படியே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நோக் துர்ணா, நோக் துர்ணா, நோக் துர்ணா இப்படின்னு நீங்கள் சொல்லும்போது பணம் பல வழிகளில் உங்களை தேடி வரும். நிச்சயமாக வரும். நம்பிக்கையோடு சொல்லும்போது பண மழையை பொழிய ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. இதை தொடர்ந்து நீங்கள் எத்தனை நாட்களுக்கு வேண்டுமென்றாலும் சொல்லலாம். பணம் வர்றதை யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா நோக் துர்ணா, நோக் துர்ணா, நோக் துர்ணா, நோக் துர்ணா அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா, அதாவது இந்த பணம் எப்படி உங்களை தேடி வரும், அதாவது நீங்கள் செய்கிற பிஸ்னஸாக இருந்ததுன்னா அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது போல் ஏதாவது ஒரு வழியில் தான் நமக்கு பணம் வரும். இந்த ஒரு பணத்தை நமக்கு வர வைக்கக்கூடிய நம்மளுடைய பிஸ்னஸ் 4 மடங்காக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கும், சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு கிளைண்ட் உங்களை தேடி வர்றதுக்கும் கஸ்டமர் வர்றதுக்கும் இந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணும்போது நிறைய கிளைண்ட்டு, கஸ்டமர் இது போல் வாடிக்கையாளர்கள் வர ஆரம்பிப்பாங்க. அதன் மூலியமாக அபரிவிதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோசோ பியாரே, ப்ரோசோ பியாரே, ப்ரோசோ பியாரே, ப்ரோசோ பியாரே, ப்ரோசோ பியாரே அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுவும் பணத்தையும் நல்ல ஒரு கஸ்டமரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சுவிட்ச் வேர்டு. அதாவது நமக்கு நம்ம செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு வருமானம் ஏற்பட்டால் தான் நம்ம கை நிறைய பணத்தை பார்க்க முடியும். அதற்கான சுவிட்ச் வேர்டு தான் இது. இதுவுமே நிறைய பேர் வாழ்க்கையில் நல்ல ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சுவிட்ச் வேர்டு ப்ரோசோ பியாரே. இதுவுமே நீங்கள் காலையில் ஒரு 51 முறை, மதியம் ஒரு 51 முறை, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 51 முறை நீங்கள் சொல்லலாம். இல்லை நீங்கள் பிஸ்னஸ்க்கு போகிறீங்க, இல்லாத ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதை வந்து நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ப்ரோசோ பியாரே அப்படின்றத 108 முறையும் சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம், கணக்கே கிடையாது. எந்த அளவுக்கு அதிகப்படியாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது பலனை கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நிறைய பேருடைய வாழ்க்கையில் பணத்தடைகள் இருக்கும். பணத்தை வந்து யாரிடமாவது கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அந்த பணம் வரணும் அப்படின்னாலும் இந்த 2 சுவிட்ச் வேர்டையும் சொல்லலாம். அது கூடவே இப்போ சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, பண பிரச்சனையில் இருக்கீங்க, இல்லை யாராவது உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாதுன்னு உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, வரவே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அதாவது வேதிக் சுவிட்ச் வேர்டு. இதை நீங்கள் சொல்லும்போது நீங்கள் யாரிடமாவது ஏமாந்த பணமும் வரும், ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க, அந்த சிக்கல்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள், உங்களுக்கு உடனடியான பலனை உடனே கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டு வேத மந்திரம். துறந்து தேவ், துறந்து தேவ், துறந்து தேவ், துறந்து தேவ் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம். நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு உங்கள் கையில் கிடைக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா 1000% இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். நீங்கள் ஏமாந்த பணமும் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலைக்கு ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக சொல்லலாம். ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து உடனடியான ரிலீஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக சொல்லலாம். இந்த 3 வார்த்தையுமே வந்து உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பலனுள்ளது. பணத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய, பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான வார்த்தை. இதை வந்து நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம்.
எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். எத்தனை நாட்களுக்கு வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். வெளியில் வந்து இது வரைக்கும் வராது அப்படின்னு விட்ட பணமும் கிடைக்கும். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்னால் நீங்கள் ஏதாவது ஒரு கடை வச்சுருந்தாலும் சரி, அதாவது ஒரு காய்கறி கடை வச்சுருக்கீங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, சின்னதாக ஹோட்டல் ஏதாவது ஆரம்பிச்சிருப்பீங்க, சின்னதாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதில் வந்து இது வரைக்குமே எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னாலும் சரி, ப்ரோசே பியாரே ப்ரோசே பியாரே அப்படின்ற சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதில் நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு ஏற்பட ஆரம்பிக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.